வணக்கம். சிறுவர்களின் பிரச்சினைகளை அறிக்கையிடும் போது பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கான பயிற்சி. இனி விரிவான செய்தி. சிறுவர்களின் பிரச்சினைகளை அறிக்கையிடும் போது பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் தொடர்பான 3 நாள் பயிற்சி நெறி கிழக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கு எங்கும் உள்ள சிறுவர்களையும் சூழலையும் பாதுகாக்கும் அமைப்பினால் நடாத்தப்பட்டது. சிறுவர் உரிமைகள், சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான விசாரணைகளை அறிக்கையிடல், சிறுவர் வன்முறைகளுக்கு எதிராக புகார் அளித்தல், சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பில் ஆய்வு செய்தல் மற்றும் நேர்காணலில் சிறந்த நடைமுறைகள் உள்ளிட்ட விடயங்களுடன் சிறுவர்களின் பிரச்சினைகளை அறிக்கையிடும் போது பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் தொடர்பாகவும் இதன்போது விளக்கம் அளிக்கப்பட்டன. இதன்போது எங்கும் உள்ள சிறுவர்களையும் சூழலையும் பாதுகாக்கும் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் எம் மஹ்ரூப், வளவாளர் கலாநிதி MC Rasmin, திட்ட உத்தியோகத்தர் R Nadiya, தொடர்பாடல் உதவியாளர் P Kaushalya உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் 7 5:30 மணி வரைக்கும் இருந்தாலும் நல்லா இருக்கும். துஷ்பிரயோகம், தரம் மற்றும் மருத்துவ சேவைகள் போன்றவற்றை அரசாங்கம் கொடுக்க வேண்டும். 2000 ஆண்டு மே மாதம் கொண்டு வர
இல்லாட்டி இதை செய்ய வேணாம்னு சொல்லி அவங்களுக்கு சுதந்திரம் வந்துடும். அதை நம்ம செய்ய வேண்டாம்.
விரும்பிய துஷ்பிரயோகத்தின் ஒரு முக்கியமான வடிவம். ரைட், ஓகே, இதெல்லாம் கொடுக்காது. நான் சொல்றாங்க உடலியல் இந்த மாதிரி பிள்ளைகளை நிறுவன ரீதியான பிள்ளைகளை நடக்குது. 18% தான் வெவ்வேறு இடங்கள் பீச் 4444 அல்லது 109. இது நீங்கள் 24 ஹவர்ஸ் கால் பண்ணி.
Under no circumstance. நான் சொல்றது லோ இல்ல. ஆ சரி சரி, சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. கூடிய அளவு கண்டென்ட் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்திருப்பாங்க. குட்.
பிரச்சனை தொடர்பான ஒரு செய்தி. ஆகவே அந்த பிள்ளை
சொல்லல, அது அந்த பிள்ளை அடி வாங்குறதுக்கு.